அன்பிற்கினிய உறவுகள், ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு உறவுகளே, கடந்த சில வீடியோக்களாக நாம் ஏற்கனவே முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகங்களை ஆய்வு செய்து வருகிறோம். நாம் சொல்லுகின்ற அரச யோக விதிகள் ஏற்கனவே முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகத்தில் எப்படியெல்லாம் பொருந்தி இருக்கிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் ஏற்கனவே கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகத்தையும், அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தையும், டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தையும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தையும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்தையும், ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்தோம். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். நாம் சொல்லுகின்ற அரச யோக விதிகள் ஏற்கனவே முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்கள் அதிகாரத்தன்மை மிக்கவர்களாக இருந்தார்கள் என்பதையும் பார்த்தோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவர்களுடைய புதல்வனாக இருந்தாலும் தனது இளமை காலம் தொட்டு திராவிட முன்னேற்றக் கழகங்களுடைய கூட்டங்களில் பங்கேற்று கட்சியை பலப்படுத்தி வந்தார். அதோடு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளராகவும் நீண்ட காலமாக பொறுப்பேற்று திறம்பட கட்சியை வளர்த்தெடுத்தார். முதன் முதலாக 1989ஆம் ஆண்டு ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றது முதல் சட்டமன்ற உறுப்பினராக, சென்னை மாநகர மேயராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதல்வராக என்று ஒவ்வொரு படிநிலையாக கடந்து கடந்து 30 ஆண்டுகள் கழித்துத்தான் முதலமைச்சர் என்ற நிலையை அடைந்திருக்கிறார். அவர் இந்த நிலைகளை கடந்து முதலமைச்சர் என்ற நிலை வரை உயர்ந்ததற்கான காரணங்களை அவரது ஜாதகத்தில் நமது அரச யோக விதிகள் எந்த அளவிற்கு பொருந்தி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். இப்பொழுது திரையிலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. துலா லக்கணம், சிம்ம ராசி. சிம்மம் கடகம் தொடர்பு இல்லாமல் ஒருவர் அரசு, அரசாங்கம், அரசியலிலே ஜொலிக்க முடியாது. அந்த வகையிலே இவர் சிம்ம ராசி. லக்னாதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, லக்னத்தை குரு பார்க்கிறார், ராசியையும் குரு பார்க்கிறார். லக்கணம் ராசி இரண்டுமே அதிக வலுவோடும் சுபத்தன்மையோடும் இருக்கிறது. சிம்மம் சுபத்துவமாக, வலுவாக, ஒளித்துவமாக இருப்பதால் தான் அரசியலிலே உயர முடிந்தது. சரி, நமது அரசயோக விதிகள் எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலாவது விதியான ராஜ கிரகங்கள் ஒளித்துவமாக சூட்சும வலுவோடு இருக்க வேண்டும். இங்கே ராஜகிரகங்களான குரு தனது நட்பு வீடான செவ்வாய் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார், சுபத்தன்மையாக ஒளித்துவமாக இருக்கிறார். அடுத்த ராஜகிரகமான செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சுக்கிரன் இணைவில் இருக்கிறார். குருவும் செவ்வாயும் தங்களது வீடுகளை பரிமாறி பலமாக இருக்கிறார்கள். அடுத்து முதன்மை ராஜகிரகமான சூரியன் இங்கே
சூரியன் தனக்கு ஆகாத சனியின் வீட்டில் இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்து கிரகணத்தில் இருக்கிறார். சூரியன் தனது முழு ஒளியையும் இழந்திருக்கிறார், இருள் தன்மையில் இருக்கிறார்.
சனியினுடைய வீட்டில் இருக்கிறார். சனி உச்சமாக இருக்கிறார். சூட்சுமமாக சூரியன் வலுவாக இருந்தாலும் லக்னத்திற்கு 12 குடையவனோடு இணைந்திருக்கிறார். சூரியன் பலம் குறைவாகவே இருக்கிறார். அதனால்தான் அதிகாரம் அரசு துறைகளிலே அதிகாரத்துறைகளிலே நீண்ட நாள் இருந்தாலும் முதலமைச்சர் என்ற நிலையை அடைவதற்கு நீண்ட காலமாகி இருக்கிறது. நமது இரண்டாவது விதியை பார்ப்போம். ஒளி கிரகங்கள் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். ஒளி கிரகங்களான குரு நல்ல நிலையில் இருப்பதை பார்த்தோம், சுக்கிரன் இருப்பதை பார்த்தோம், அடுத்ததாக சூரியன் பலம் குறைவாக இருப்பதையும் பார்த்தோம். சந்திரன் இங்கே பௌர்ணமிக்கு அடுத்த மூன்றாம் நாள் திருதியை திதியிலே இருக்கிறார். எனவே ஒளித்துவமாகவே இருக்கிறார். அதே சந்திரனை குருவும் பார்க்கிறார். இங்கே ஒளிக்கிரகங்களான குருவும் சுக்கிரனும் சந்திரனும் ஒளித்துவமாக இருக்கிறார்கள். சூரியன் மட்டுமே ஒளி குறைந்து இருக்கிறார். அடுத்த மூன்றாவது விதி, லக்கணம் ராசி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஏற்கனவே லக்கணத்தை பார்த்தோம். லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்திலே சனி உச்சமாக இருக்கிறார். அதோடு லக்கணாதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். லக்கணம் அதிக சுபத்துவமாக வலுவாக இருக்கிறது. அதே நேரத்திலே ராசி சந்திரன் பௌர்ணமிக்கு அடுத்த மூன்றாம் நாள் ஒளியோடு இருக்கிறார். குருவும் பார்க்கிறார். ராசியும் நல்ல ஒளித்துவமாக இருக்கிறது. லக்கணம் ராசி இரண்டுமே சுபத்துவமாக ஒளித்துவமாக பவர்ஃபுல்லாக இருக்கிறது. அடுத்த நான்காம் விதி, மேஷம் சிம்மம் பலமாகவும் பங்கப்படாமலும் இருக்க வேண்டும். இங்கே மேசத்தில் குரு அமர்ந்து மேசத்தை ஒளித்தன்மையாக மாற்றுகிறார். சிம்மத்தில் சந்திரன் அமர்ந்து சிம்மத்தை ஒளித்துவமாக மாற்றுகிறார். அதே நேரத்திலே குருவும் பார்த்து சிம்மம் வலுவாக இருக்கிறது. மேசமும் சிம்மமும் வலுவாக இருக்கின்றன. அடுத்த விதியான சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கேந்திர கோணம் அல்லது 9, 10, 11 தொடர்பில் இருக்க வேண்டும். இங்கே இந்த விதி மட்டும் சற்று சுபத்துவ குறைவாக இருக்கிறது, பலம் குறைவாக இருக்கிறது. சூரியன் சந்திரன் தங்களுக்குள் சஷ்ட அஷ்டாஷ்டகத்தில் இருக்கிறார்கள். 6, 8 இருந்து தங்களுக்குள் மறைந்திருக்கிறார்கள். எனவே அதிகாரம் ஆட்சி இருந்தாலும் அதிகார பலம் சற்று குறைவாகவே இருக்கிறது. அதிகாரத்தை பலர் பங்கீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்திலே துலா லக்கணத்திற்கு சிம்மம் 11ஆம் இடமாக வந்து 11 தொடர்பில் இருக்கிறது. அந்த சிம்மம் ராசியாகவும் சந்திரன் அதில் இருப்பதால் சிம்மத்தோடு 11ஆம் இடத்தோடு சந்திரன் தொடர்பில் இருக்கிறார். அந்த சிம்மாதிபதி 11ஆம் இடத்தின் அதிபதியாவதால் 11ஆம் இடத்தோடு சூரியனும் சந்திரனும் தொடர்பில் இருக்கிறார்கள். இது என்னதான் இருந்தாலும் சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் மறைந்திருப்பதால் வலு குறைவாக இருக்கிறது.
இருந்தாலும் லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தோடு இருவரும் தொடர்பில் இருப்பதால் இவர் அரச யோகத்தில் வர முடிந்தது. அடுத்த நமது விதி, அரசியலிலே ஒருவர் நல்ல நிலையில் அதிகாரம் செலுத்தி தனக்கு கீழ் உள்ளவர்களை அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் தனக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொன்னால் சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அந்த வகையிலே சனி இங்கே உச்சமாக இருக்கிறது. அடுத்த நமது விதி, 6, 8, 12ஆம் இடங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். இங்கே 6ஆம் இடத்தில் 8 சுக்கிரன் அமர்ந்து 6, 8 தொடர்பில் இருக்கிறார். அதே நேரத்திலே புதன் 6, 8 வீட்டிலேயோ சாரத்திலேயோ பார்வையிலேயோ இல்லாததால் 12ஆம் இடம் தொடர்பில் இல்லை. இந்த விதியும் சற்று பலம் குறைவாகவே இருக்கிறது. ரகசிய ஸ்தானங்களான 6, 8, 12 தொடர்பில் இல்லாததால் சற்று பலம் குறைவாக இருப்பதால் ரகசியம் தனக்கு மட்டும் தெரியாது, பலருக்கும் ஆட்சியினுடைய ரகசியம் தெரிந்திருக்கும். பலர் சேர்ந்துதான் ரகசிய முடிவுகளை எடுக்கக்கூடும். அடுத்த நமது முக்கியமான விதி, லக்னப்புள்ளி ராசி ராஜகிரகங்கள் புஷ்கர நவாம்சம் பெற வேண்டும். இங்கே லக்கணம் புஷ்கர பாகையில் இல்லை, ராசி சந்திரனும் புஷ்கர பாகையில் இல்லை. செவ்வாய் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறார். ராஜகிரகமான செவ்வாய், அதிகார கிரகமான செவ்வாய் புஷ்கர நவாம்ச யோகத்தில் இருக்கிறார். சுக்கிரன் உத்திரட்டாதி 1 இருக்கிறார் புஷ்கர நவாம்ச யோகத்திலே. லக்கணம் இல்லை என்று சொன்னாலும் லக்னாதிபதி புஷ்கர நவாம்ச யோகத்தில் இருக்கிறார். எனவே லக்கணமும் செவ்வாயும் லக்னாதிபதியும் செவ்வாயும் புஷ்கர நவாம்ச யோகத்தில் இருப்பதால் ராஜ பதவியை அடைய முடிந்தது. இருந்தாலும் நமது அரசு யோக விதிகள் பல பல விதிகள் பொருந்தி இருந்தாலும் ஒரு சில விதிகள் சற்று வலு குறைவாக இருப்பதால் தான் ஒரு முதலமைச்சரின் மகனாக பிறந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கடைக்கோடி தொண்டர்கள் வரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராகவும் இருந்தாலும் இவர் முதலமைச்சராக வருவதற்கு 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருக்கிறது. அரசயோக விதிகளான இந்த 9 விதிகளும் பொருந்தி இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த 9 விதிகளும் பொருந்தி இருப்பதால் தான் ஒருவர் முதலமைச்சராக ஆகிறார். நாம் சொல்லுகின்ற அரச யோக விதிகளில் பல விதிகள் சற்று வலு குறைவாக இருப்பதால் தான் முதலமைச்சர் என்ற தனித்த அதிகாரம் இருந்தாலும் ஆட்சியில் இருந்தாலும் துணை முதலமைச்சர் என்ற ஒரு நிலையையும் உருவாக்கி தனது பங்கை சற்று குறைத்திருக்கிறார். நாம் சொல்லுகின்ற அரசு யோக விதிகள் வலுவாக இருந்ததால்தான் கர்ம வீரர் காமராஜர், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகிய அனைவரும் முதலமைச்சர்களாகவே தனித்த அதிகாரத்துடன் இருந்தார்கள். அதே நேரத்திலே அவர்களுக்கு இந்த விதிகள் பலமாக இருந்ததையும் பார்த்தோம். இங்கே மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய ஜாதகத்திலே இந்த அரச யோக விதிகளான 8 விதிகளில் சற்று பலம் குறைவு இருப்பதால் தான் முதலமைச்சர் என்ற நிலையோடும் தனக்கு கீழான துணை முதல்வர் என்ற ஒரு நிலையையும் தனது அதிகாரத்தை சற்று பகிர்ந்தளித்திருக்கிறார்.
தனித்த அதிகாரமாக மற்ற தலைவர்களைப் போல் இல்லாமல் தனது அதிகார பகிர்வை சற்று பகிர்ந்தளித்திருப்பதற்கான காரணம் அவரது ஜாதகத்தில் நாம் சொல்லுகின்ற அரச விதிகளில் 8 விதிகள் சற்று வலு குறைவாக இருப்பதுதான்.
மீண்டும் அடுத்த முதலமைச்சரனுடைய ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். நமது அரச யோக விதிகள் எப்படி பொருந்தியிருக்கிறது என்பதை பார்ப்போம். நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.